வணக்கம் மக்களே. vijay சும்மா இருந்தாலும் இவர் சும்மா இருக்க மாட்டாரு போல. அப்படி ஒரு வேலையை தான் இப்போ ttv dhinakaran பண்ணிட்டு இருக்காரு. அதனாலேயே கொந்தளிச்சு போன அதிமுகவினர் டிடிவியை இப்போ அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இன்னைய நிலைமைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல்ல எது ஹாட் டாபிக் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது அதிமுக மற்றும் தவெக, இந்த ரெண்டு கட்சிகளுடைய கூட்டணி மட்டும்தான். அந்த கூட்டணி குறித்த கேள்விக்கு செய்தியாளர்கள் கிட்ட பதில் கொடுத்திருக்காரு நம்ம ttv dhinakaran. அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, 2024 மக்களவை தேர்தலின் போது பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக ஏன் முதல்ல வெளியே போனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. அது பாஜகவுக்கு முக்கிய தேர்தலாகவும் அமைந்திருக்கிற பட்சத்துல கூட்டணியை விட்டு வெளியே வந்து பாஜகவுக்கு எதிராக பேசியிருப்பாங்க அதிமுக. பழனிசாமி நம்பகத்தன்மை அற்றவர், அவருக்கு துரோகத்தை தவிர எதுவுமே தெரியாது அப்படின்ற பதிலும் அவர் கொடுத்திருக்காரு. அதிமுகவோட vijay கூட்டணி சேர்ந்தாரு அப்படின்னா பாஜகவை கூட பழனிசாமி கலற்றிவிட தயாராவே இருப்பாரு. ஆனா vijay வருவாரா அப்படின்றது தெரியாது. பழனிசாமியை முதல்வர் ஆக்குறதுக்காகவா vijay முதல்ல கட்சி ஆரம்பிச்சாரு, அவருடைய தொண்டர்கள் இதை ஏற்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதோட vijay வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வரா தூக்கி பிடிப்பாரா அப்படின்னு கேலியும் பண்ணிருக்காரு. வர இருக்கக்கூடிய தேர்தல்ல அதிமுக கூட்டணி வெறும் 15% கீழே தான் வருவாங்க. பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன போதுல இருந்தே அந்த கூட்டணி ரொம்பவே பலவீனமாயிட்டு வந்துட்டு இருக்கு. பாஜகவும் இதை கருத்துல கொள்ளணும் அப்படின்னு பாஜகவுக்கும் ஒரு ஆலோசனை வழங்கியிருக்காரு. தன்னுடைய கட்சி தொண்டர்களை வச்சே தவெக கொடியை தூக்கி பிடிக்க வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதுல இருந்தே தெரியுது இல்லையா, விஜயுடைய தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல பழனிசாமி தயாராயிட்டாரு அப்படின்னு. அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமாயிருச்சு அப்படின்னு ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காரு. அதாவது எடப்பாடிய முதல்வராக்க தான் vijay அரசியலுக்கு வந்தாரா அப்படின்னு கேள்வி கேட்டு விஜய தூண்டிவிட்டோம். vijay தலைமையில ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டு எடப்பாடியை தூண்டிவிட்டு பேசியிருக்காரு ttv dhinakaran. விஜயே ஒரு நல்ல முடிவு எடுத்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட டிடிவியோட இந்த பேச்சு அவர் அதிமுக கூட இணையக்கூடாது அப்படின்ற முடிவை எடுக்க வச்சிரும் போலன்னு கடுப்பான அதிமுகவினர் இப்போ டிடிவி அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக அரசு சிபிஐ விசாரணையை எதிர்ப்பதற்கு கூட முட்டு கொடுக்கும் அளவுக்கு அறிவாலய வாட்ச்மேனாக, நிலைய வித்வானாக முழுசா மாறி போன டிடிவி தினகரனுக்கு அதிமுகவை பத்தியும் எடப்பாடி பழனிசாமி பத்தியும் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க அதிமுகவினர். தன்னுடைய கட்சி பெயர்ல கொடியில அம்மா அவர்களை கொண்டிருக்கக்கூடிய இவருடைய ஒவ்வொரு பேச்சும், திமுகவை ஆதரிக்கும் இவருடைய ஒவ்வொரு செயலும் ஜெயலலிதாவிற்கு இழைக்கும் துரோகம் அப்படின்னு கூறியிருக்காங்க. தன்னுடைய தனிப்பட்ட பொறாமைக்காக திமுக கிட்ட தன்மானத்தை அடகு வச்சுட்டு அறிவாலயம் ஏவும் போதெல்லாம் வீல் வீல்னு கத்திக்கிட்டு வாலாட்டம் மற்றொரு ஏஜென்டா மாறிவிட்ட தினகரன் கிட்ட அவர் முன்னாடி இருக்கக்கூடிய 4 ஊடக மைக்குகளை தவிர வேற என்ன இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த லட்சணத்துல வெறும் கொடியையும் பேருக்கு ஒரு கட்சியையும் வச்சுக்கிட்டு வெட்டி சவால் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தினகரன் ஒரு முறை பின்னாடி திரும்பி பார்த்து கால்களே இல்லாத நாற்காலியில உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய சுயநிலையை பற்றி அறிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சாடியிருக்காங்க அதிமுகவினர். நன்றி, வணக்கம்.